The aim of any senior citizen should be not only to live longer but also to delay any kind of illness, any kind of morbidity or disability until the day we die and suddenly drop off with a healthy life the entire time. அதாவது குவாலிட்டி ஆஃப் லைஃப் எனும் தரமான வாழ்க்கை வாழ்ந்து திடீரென மறைந்துவிட வேண்டும் என்கிறார் ஹார்வர்ட் மெடிக்கல் ஸ்கூல் ஆராய்ச்சியாளரும் மூத்தோர் மருத்துவ நிபுணருமான லிப்சிட்ஸ். ஜூன் 2018ஆம் ஆண்டு agingisadisease என இன்டர்நேஷ்னல் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் டிசீசஸ் எனும் பட்டியலில் உலக சுகாதார அமைப்பு சேர்ந்துள்ளது. 115 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்வோரை சூப்பர் டூப்பர் சென்டினேரியன்ஸ் என்றும், 110 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்வோரை சூப்பர் சென்டினேரியன்ஸ் என்றும், 100 ஆண்டுகளை கடந்து வாழ்வோரை சென்டினேரியன்ஸ் என்றும் அழைக்கின்றனர். 80 வயதுக்காரர் 40 வயது இளைஞரின் நினைவாற்றலை பெற்றிருப்பாரானால் அவரை சூப்பர் ஏஜர் என விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றனர். NAD+ எனப்படும் மூலக்கூறு மைட்டோகாண்ட்ரியாவின் தேய்மானத்தை சரி செய்து வாழும் ஆண்டுகளை அதிகரிக்க முடியும். NAD+ அதிகரிக்கக்கூடிய நிக்கோட்டினமைடு மோனோ நியூக்ளியோடைடு பற்றிய ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வரும் ஹார்வர்ட் மெடிக்கல் ஸ்கூல் ஆராய்ச்சியாளர் டேவிட் சின்க்ளேர் அதை தானும் உட்கொள்கிறார். அவரது தந்தையையும் 10 ஆண்டுகளுக்கு மேலாக உட்கொள்ளச் செய்கிறார். தனது மகனின் ஆராய்ச்சிக்கு அவரும் உறுதுணையாக இருந்து வருகிறார். டாக்டர் சின்க்ளேரின் தந்தை 78 வயதிலும் மலையேற்றம், மரங்களில் ஏறுதல், செங்குத்தான மலைகளிலிருந்து கீழிறங்குதல், காட்டாற்று நீரோட்டத்தில் படகோட்டுதல், பைக் ஓட்டுதல் உள்ளிட்டவற்றை செய்யும் அளவிற்கு சூப்பர் ஏஜராக மாறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. NMN மூலக்கூறு அவகோடா, புரோக்கலி, கேபேஜ் மற்றும் குக்கும்பர் போன்றவற்றில் நிறைந்து காணப்படுகிறது. நினைவாற்றல் குறையாமல் இளைஞரை போன்ற திறன் மிக்கவரை சூப்பர் ஏஜர் என விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றனர். சுருக்கமாக சொன்னால், young brain in an older body. கடினமான சோதனைகளை தனது விடாமுயற்சியின் மூலம் கடந்து செல்லும் ஆற்றல் மிக்கவராகவும் சூப்பர் ஏஜர்ஸ் விளங்குகின்றனர் என்பது அவர்களது மூளைத்திறன் பற்றிய ஆராய்ச்சியில் தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கிறார் ஹார்வர்ட் மெடிக்கல் ஸ்கூலின் ஆராய்ச்சியாளர் டாக்டர் அலெக்ஸ்.
பிறந்தது முதல் கணக்கிடப்படும் வயதை கிரனாலஜிக்கல் ஏஜ் என்று குறிப்பிடுகின்றனர். 80 வயதிலும் சிலர் 40 வயதினர் போல் இருக்கும் பட்சத்தில் அவரது பயாலாஜிக்கல் ஏஜ் 40 என குறிப்பிடலாம். ஒவ்வொரு செல்லிலும் ஏற்படும் வளர்சிதை மாற்றம் ஏற்படும் போது கழிவுகள் தேங்குகின்றன. அவைகள் செல்லுக்குள் தங்கி ஏற்படுத்தும் தேய்மானத்தை இன்ஃப்ளமேஜிங் என குறிப்பிடுகின்றனர். இது தவிர்க்க இயலாத ஒன்று அல்ல. அவைகளை நீக்கக்கூடிய உணவுகளை உட்கொண்டு போதுமான உடற்பயிற்சியும் செய்து பாடி மாஸ் இண்டெக்ஸ் எனப்படும் உடல் பருமன் குறியீட்டு எண்ணை 21க்கும் 22க்கும் இடையில் வைத்து கொண்டால் மூளையாற்றல் மிகுந்த, நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க இளைஞராக, அதாவது சூப்பர் ஏஜராக வாழ்வது மூத்த குடிமக்களின் மனதில் ஆழமாக பதியப்பட வேண்டும்.